நமது வேதாகமத்தில் எவ்வளவோ காரியங்கள் இருக்கின்றது, பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த வீடியோவில் கதை சொல்லும் கற்கள் என்கின்ற தலைப்பில் பைபிளில் கற்களை வைத்து நடந்த காரியங்கள் என்னென்ன, கற்களை கொண்டு வேதாகம நபர்கள் யார் யார், என்னென்னவெல்லாம் செய்தனர் என்பது பற்றி 23 சம்பவங்களை பார்ப்போம். அதைத் தொடர்ந்து நமது கர்த்தர் நமக்கு எப்படிப்பட்ட கன்மலையாக இருக்கின்றார் என்பது பற்றியும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியும் 15 குறிப்புகளை வசன ஆதாரங்களுடன் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக ஆதியாகமம் 28:11 முதல் 22, 35, 14, 15 வசனங்களின்படி யாக்கோபு தன் தலையின் கீழ் வைத்து இரவு நித்திரை செய்த பெத்தேலின் கல். இரண்டாவதாக யாத்திராகமம் 17:10 முதல் 13 வசனங்களின்படி அமலேக்கியரை மேற்கொள்ள மோசே உட்காரும்படியாக இஸ்ரவேலர்கள் கொண்டு வந்த கல். மூன்றாவதாக யோசுவா 4:3, 7, 9, 20 வசனங்களின்படி யோசுவாவின் காலத்தில் இஸ்ரவேலர்கள் யோர்தான் நதியை கடந்து போனபோது யோர்தான் நடுவிலிருந்து எடுத்து கொண்டு போய் கில்காலில் ஞாபக ஸ்தம்பமாக நாட்டின 12 கற்கள். நான்காவதாக யோசுவா 7:25, 26 வசனங்களின்படி சாபத்தீடான பொருட்களை எடுத்ததினால் இஸ்ரவேலரை கலங்க பண்ணின ஆகானை கல்லெறிந்து கொன்ற பின்பாக அவன் மேல் மூடப்பட்ட பெரிய கல் குவியல். ஐந்தாவதாக யோசுவா 8:23 முதல் 29 வசனங்களின்படி ஆயி பட்டணத்து ராஜாவை மரத்திலே தூக்கி கொன்று பின்பு அவன் உடல் மேல் யோசுவாவும் இஸ்ரவேல் புத்திரரும் போட்ட பெரிய கற்குவியல். ஆறாவதாக யோசுவா 8:30 முதல் 35 வசனங்களின்படி ஏபால் பர்வதத்தில் மோசேயின் நியாயப்பிரமாணத்தை யோசுவா அங்கே கற்களில் பேர்த்தெழுதினார். இப்படியாக நியாயப்பிரமாணம் எழுதப்பட்ட கற்கள் பற்றி பார்க்க முடியும். ஏழாவதாக யாத்திராகமம் 31:18, 32, 16, 19, உபாகமம் 9:10, 18 வசனங்களின்படி தேவனால் செய்யப்பட்டதும் தேவனுடைய விரலினாலே எழுதப்பட்டதுமாகிய 10 கற்பனைகள் எழுதப்பட்ட 2 கற்பலகைகள். எட்டாவதாக யோசுவா 10:11 வசனத்தின்படி கர்த்தர் எமோரியர் மேல் விழப்பண்ணின பெரிய கற்கள். ஒன்பதாவதாக யோசுவா 10:16 முதல் 27 வசனங்களின்படி யோசுவா 5 ராஜாக்களை கொன்ற பின்பு அவர்கள் பிரேதங்களை ஒரு கெபிக்குள் போட்டு பெரிய கற்களினால் கெபியின் வாசலை அடைத்தார் என்று பார்க்கின்றோம். பத்தாவதாக நியாயாதிபதிகள் 9:5, 24, 53, 54 வசனங்களின்படி கிதியோனின் மகன் அபிமெலேக்கு தன் சகோதரர் 70 பேரை ஒரே கல்லின் மேல் கொலை செய்ததை பார்க்கின்றோம். அதன் பின்பு அந்த அபிமெலேக்கின் தலையில் ஒரு ஸ்திரீ ஏந்திர கல் துண்டை போட்டு அவன் மண்டையை உடைத்து போட்டாள் என்று சொல்லப்பட்டுள்ளது.
11வதாக 1 சாமுவேல் 6:14, 15, 18 வசனங்களின்படி பெத்சிமேஷ் ஊரானாகிய யோசுவாவின் வயலில் இருந்த பெரிய கல் பற்றி பார்க்க முடியும். 12வதாக 1 சாமுவேல் 17:40, 49, 50 வசனங்களின்படி தாவீது பெலிஸ்தியனாகிய கோலியாத்தை கொன்ற கூழாங்கல் பற்றி பார்க்கின்றோம். 13வதாக 2 சாமுவேல் 16:5, 6, 13 வசனங்களின்படி சிமேயி என்பவன் தாவீதின் மேல் எறிந்த கற்கள் பற்றி பார்க்க முடியும். 14வதாக 2 சாமுவேல் 18:17 வசனத்தின்படி அப்சலோமின் பிரேதத்தை காட்டிலுள்ள ஒரு பெரிய குழியிலே போட்டு அவன் மேல் மகா பெரிய கற்குவியலை குவித்தனர் என்று பார்க்கின்றோம். 15வதாக 1 ராஜாக்கள் 5:17, 7:10, எஸ்ரா 6:3-4, அப்போஸ்தலர் 4:11, எபேசியர் 2:20 மற்றும் 1 பேதுரு 2:4-7 வசனங்களின்படி எருசலேம் தேவாலயத்திற்கு அஸ்திபாரம் போட கொண்டு வரப்பட்ட பெரியதும் விலையேற பெற்றதுமான கற்கள் பற்றி பார்க்க முடியும். 16வதாக 1 ராஜாக்கள் 15:22, 2 நாளாகமம் 16:6 வசனத்தின்படி ஆசா ராஜா பாஷா கட்டின ராமாவின் கற்களை கொண்டு கேபாவையும் மிஸ்பாவையும் கட்டினார் என்று பார்க்கின்றோம். 17வதாக 1 ராஜாக்கள் 18:30 முதல் 32 வசனங்களின்படி எலியா யாக்கோபின் குமாரருடைய கோத்திரத்தின்படியே 12 கற்களை எடுத்து ஒரு பலிபீடம் கட்டி அதற்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார் என்று பார்க்கின்றோம். 18வதாக தானியேல் 2:34, 35, 44 வசனத்தின்படியும் மத்தேயு 21:44 வசனத்தின்படியும் கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து நேபுகாத்நேச்சார் கண்ட பெரிய சிலையின் மீது மோதி அதை நொறுக்கி போட்டது என்று பார்க்கின்றோம். இந்த நேபுகாத்நேச்சார் கண்ட சொப்பனத்தை பற்றியும் அதன் விளக்கத்தை பற்றியும் தத்ரூபமான வீடியோ காட்சிகளுடன் கூடிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். 19வதாக யோவான் 11:32 முதல் 41 வசனங்களின்படி லாசருவின் கல்லறையை மூடியிருந்த கல் இயேசுவின் கட்டளையினால் எடுக்கப்பட்டபோது லாசரு உயிரோடு வெளியே வந்தார் என்று பார்க்கின்றோம். 20வதாக மார்க் 5:5 வசனத்தின்படி லேகியோன் பிசாசு பிடித்திருந்த மனிதன் கல்லுகளினால் தன்னை காயப்படுத்திக் கொண்டிருந்தான் என்று பார்க்கின்றோம். 21வதாக மத்தேயு 27:60, 66, 28:2, மார்க் 16:4 வசனங்களின்படி இயேசு அடக்கம் பண்ணப்பட்டிருந்த புதிய கல்லறை வாசலில் புரட்டி வைக்கப்பட்டிருந்த மிகவும் பெரிய கல் அதை வானத்திலிருந்து வந்த தூதன் புரட்டி தள்ளினார் என்று பார்க்கின்றோம். 22வதாக ஆதியாகமம் 35:19-20 வசனங்களின்படி யாக்கோபு ராகேலின் கல்லறையின் மேல் நிறுத்தின தூண். 23வதாக ஆதியாகமம் 29:10 வசனங்களின்படி யாக்கோபு கிணற்றின் வாயிலிருந்த கல்லை புரட்டி தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினார் என்று பார்க்கின்றோம்.
இப்படியாக கற்களை கொண்டு அநேக சம்பவங்கள் வேதாகமத்தில் நடந்திருக்கின்றது. அடுத்ததாக கர்த்தர் நமக்கு எப்படிப்பட்ட கன்மலையாக இருக்கின்றார் என்பது பற்றியும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியும் பார்க்கலாம். உபாகமம் 32:18 வசனத்தின்படி தேவன் உங்களை ஜெனிப்பித்த கன்மலை, நீங்கள் அவரை மறவாதீர்கள். இரண்டாவதாக சங்கீதம் 89:26, 62:2-6, 71:3 வசனங்களின்படி கர்த்தர் நமது இரட்சிப்பின் கன்மலை, நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். மூன்றாவதாக சங்கீதம் 95:1-2 வசனத்தின்படி கர்த்தர் நமது இரட்சணிய கன்மலை, நீங்கள் அவரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்கள். நான்காவதாக சங்கீதம் 62:7, ஏசாயா 33:16 வசனங்களின்படி கர்த்தர் நமது பெலனான கன்மலை, நீங்கள் அவருக்குள் அடைக்கலம் புகுந்து கொள்ளுங்கள். ஐந்தாவதாக சங்கீதம் 18:31-33, ஏசாயா 17:10-11 வசனங்களின்படி கர்த்தர் நமது பலத்தின் கன்மலை, நீங்கள் அவரில் பலப்பட்டு கொள்ளுங்கள். ஆறாவதாக சங்கீதம் 27:5, 91:14 வசனங்களின்படி கர்த்தர் நமது உயர்ந்த கன்மலை, நீங்கள் அவருக்குள் மறைந்து கொள்ளுங்கள். ஏழாவதாக சங்கீதம் 40:2, மத்தேயு 7:24-25 வசனத்தின்படி கர்த்தர் நமது உறுதியான கன்மலை, நீங்கள் அவருக்குள் நின்று உறுதிப்படுங்கள். எட்டாவதாக சங்கீதம் 73:26 வசனத்தின்படி கர்த்தர் நமது இருதயத்தின் கன்மலை, நீங்கள் அவரை அண்டிக் கொள்ளுங்கள். ஒன்பதாவதாக உன்னத பாட்டு 2:14 மற்றும் எரேமியா 49:16 வசனங்களின்படி கர்த்தர் நமது பிளவுண்ட கன்மலை, நீங்கள் அவருக்குள்ளே வாசம் பண்ணுங்கள். பத்தாவதாக எண்ணாகமம் 20:10-11 மற்றும் யோவான் 7:37-39 வசனங்களின்படி கர்த்தர் நமது தாகம் தீர்க்கும் கன்மலை, நீங்கள் அவரிடத்தில் பானம் பண்ணி தாகத்தை தீர்த்து கொள்ளுங்கள். பதினோராவதாக 1 கொரிந்தியர் 10:4 வசனத்தின்படி கர்த்தர் நமது ஞான கன்மலை, நீங்கள் அவரையே பற்றி கொள்ளுங்கள். பனிரெண்டாவதாக யோபு 29:6, பிரசங்கி 9:8 மற்றும் உபாகமம் 33:24 வசனங்களின்படி கர்த்தர் நமது எண்ணெய் கன்மலை, நீங்கள் அவரின் அபிஷேகத்தினால் நிறைந்திருங்கள். பதிமூன்றாவதாக சங்கீதம் 61:2-3 வசனத்தின்படி கர்த்தர் நமது உயரமான கன்மலை, நீங்கள் அவர் மேல் தங்கி இளைப்பாருங்கள். பதினான்காவதாக ஏசாயா 26:4 வசனத்தின்படி கர்த்தர் நமது நித்திய கன்மலை, நீங்கள் அவரையே என்றென்றைக்கும் நம்புங்கள். கடைசியாக பதினைந்தாவதாக 2 சாமுவேல் 22:47 வசனத்தின்படி கர்த்தர் நமது ஜீவனுள்ள கன்மலை, நீங்கள் அவரையே ஸ்தோத்தரித்துக் கொண்டிருங்கள். கன்மலையாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.